Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை, நவராத்திரியினுடைய ஐந்தாவது நாள். இந்த நாளுக்கான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இந்த பஞ்சமி திதி வந்து நவராத்திரியில ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அப்புறம் இன்னைக்கு சந்திரனும் நமக்கு மாறி இருக்காரு, விருச்சிக ராசியில சஞ்சாரம் செய்கிறார். இந்த நல்ல நாள்ல பன்னெண்டு ராசிக்கும் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மேஷ ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் உண்டு. பல மாதங்களாகவே மேஷராசி நேயர்களுக்கு வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடியவர்களுக்கு இன்றைய நாளில் அது ஒரு சிறப்பான நாளாகவே இருக்கும். கணவன் மனைவி உறவு சுமூகமாக அமையும். இன்று வெள்ளிக்கிழமை, அதுவும் பஞ்சமி திதி நவராத்திரியில அவசியம் சுமங்கலிகளுக்கு தாம்பூலம் கொடுப்பதும் மற்றும் ஒரு நல்ல ஆலய வழிபாடும் உங்களுக்கு மனதிற்கு நிம்மதியை தரலாம். ரிஷபராசி அன்பர்கள், சப்தமத்தில் இருக்கக்கூடிய சந்திரன், ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் பஞ்சமத்தில் இருக்கக்கூடிய சூரியன் புதன், இப்படி ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த கிரக நிலைகள் மிகவும் சாதகமாகவே அமைந்திருக்கிறது. இந்த சாதகமாக அமைந்திருக்கக்கூடிய இந்த நிலையில் மனதிற்கு பலவிதமான எண்ணங்களும் முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலைகளும் வரலாம். எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியடையும். இன்று உங்களினுடைய குடும்பத்தில் சில சுப செலவுகளும் இருக்கு. மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு ராசிநாதன் புதன் ஒரு நல்ல உச்சம் பெற்று சூரியனோட இருக்கிறார். ஸோ உங்களினுடைய அலுவலக வேலைகள் மற்றும் முயற்சிகள், புதிய வியாபாரம் தொடக்கங்கள், இது அனைத்துமே நன்மையை தருவதாகவே இருக்கும். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியையும் தரும். பல நாட்களாக இருந்து வந்த மன போராட்டங்கள் மாறும். குடும்பத்தில் பிள்ளைகளினால் உங்களுக்கு மன நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். இன்றைய நாளில் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய நாளாகவே அமைகிறது. கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கும். ராசிநாதன் சந்திரன் நீச்சம் பெற்றிருப்பதனால் இவர்களுக்கு சில மனக்லேசங்கள் இருக்கலாம். மற்றபடி இன்றைய நாளில் உங்களினுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். பங்கு சந்தையின் முதலீடுகளும் இன்று நல்ல லாபத்தை தரலாம். நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் அனுகூலமாகவே இருப்பார்கள். கடகராசி அன்பர்களுக்கு ஆயில்யம் மற்றும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. சிம்மராசி அன்பர்கள், இன்று உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ராசியில் சுக்கிரனும் கேதுவும் இருக்கக்கூடியவர்களுக்கு சற்று சின்ன சின்ன குழப்பங்கள் அவ்வப்போது வந்து போகலாம். வெள்ளிக்கிழமையான இன்றைய நாளில் பஞ்சமி திதியில் வாராகி அம்மனுக்கு மஞ்சள் மாலை சாற்றுவது உங்களுக்கு வெற்றியை தரும். இந்த சிம்மராசி நேயர்களுக்கு பல மாதங்களாகவே இருந்து வந்த மன கிளேசங்களும் மனக்குமுறல்களும் மாறும். இன்று இந்த சிம்மராசி நேயர்களுக்கு சில விருந்தினர்களின் வருகை குடும்பத்தில் நன்மையை தருவதாகவும் இருக்கும். முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய நாளாக அமைகிறது.
கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு சில மனக்குழப்பங்கள் அவ்வப்போது வந்து போகலாம். நீண்ட தூர பிரயாணங்கள் இன்று உங்களுக்கு காத்திருக்கிறது. இன்று கன்னிராசி அன்பர்களுக்கு ராசியில் சூரியனும் ஏழாம் இடத்தில் சனியும் சஞ்சாரம். மற்றபடி இரண்டாம் இடத்திலையும் செவ்வாய். வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். கணவன் மனைவி உறவில் புதிதாக திருமணம் ஆனவர்களுக்கும் சில மன போராட்டங்கள் வந்து போகலாம். இன்று கன்னிராசி அன்பர்களுக்கு சில அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளினுடைய மன சஞ்சலங்கள் அல்லது வாக்குவாதங்கள் வந்து போகலாம். துலாம் ராசி அன்பர்கள், இன்று ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் சில மருத்துவ செலவுகளை கொடுக்கலாம். பல் மற்றும் கண் சம்பந்தப்பட்ட நோய் இருப்பவர்கள் எச்சரிக்கையுடன் இருக்கலாம். இன்றைய நாளில் ஒரு சிலருக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் தங்களினுடைய பெற்றோர்களுக்கும் வந்து போவதற்கு வாய்ப்புகள் உண்டு. துலாம் ராசி நேயர்களுக்கு வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களில் இன்று நல்ல ஒரு முயற்சி வெற்றி அடையும். மற்றபடி நீண்ட நாளாக நீங்கள் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில காரியங்களும் வெற்றி அடையும். விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மனநிலை இருக்கலாம். பல நாட்களாக இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். குடும்பத்தில் சுபங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பனிரெண்டாம் இடத்தில் இருப்பதனால் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சின்ன சின்ன விஷயங்களிலும் இன்று முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலைகளில் தடுமாற்றங்கள் ஏற்படும். நண்பர்களின் உதவியோ அல்லது பெற்றோர்களின் உதவியோ மனதிற்கு ஆறுதலை தரும். தனுசு ராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதும் தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிதாக திருமணமான தம்பதியினருக்கு இன்று நற்செய்திகள் காத்திருக்கிறது. லாபத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றங்களை தருவார். வெளிநாடு செய்திகளும் மற்றும் வெளியூர் பிரயாணங்களும் இன்றைய நாளில் வெற்றியை தரும். மகர ராசி நேயர்கள், இன்று மகர ராசி நேயர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. நீண்ட நாளாக இருந்து வந்த குழந்தைகள் பிரச்சனைகள் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு மனக்குழப்பங்கள் தீரும். இன்று நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. பல நாட்களாக இருந்து வந்த சில மன போராட்டங்களும் மாறும். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் முழுவதுமே நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாகவே அமைகிறது. கும்பராசி நேயர்கள், இன்று கும்பராசி நேயர்களுக்கு குடும்ப சுமைகள் குறையும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். கும்பராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவும் அமைகிறது. நீண்ட நாளாக இருந்து வந்த மன போராட்டங்களும் இன்றைய நாளில் உங்களுக்கு மாறலாம். கும்பராசி நேயர்களுக்கு இன்று மாலையில் நற்செய்திகள் காத்திருக்கிறது.
மீனராசி அன்பர்கள், இந்த மீனராசி நேயர்களுக்கு ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருக்கும். நீண்ட நாளாக இருந்து வந்த மன போராட்டங்களும் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் சண்டை சச்சரவுகளும் தீரலாம். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். மீனராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிம்மதியும் மன சஞ்சலங்கள் தீரக்கூடிய நாளாகவும் இருக்கும். அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் மாறும்.